நண்பர்களே, இப்போது ஜிஎஃப்ஆர் ஜென்ரல் ஃபைனான்சியல் ரூல்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுங்கிறதுல வந்து ஒரு அஞ்சு வீடியோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இது இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி இதனுடைய கண்டினியூஷன் இப்போது ரூல் நம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். Principles relating to expenditure and payment of money, ஏற்கனவே பார்த்ததனுடைய கண்டினியூவேஷன். அதாவது பணம், அரசு பணத்தை செலவழிக்கும் போது, அதாவது இது வந்து பொது பணம் செலவழிக்கும் போது என்னென்ன கட்டுப்பாடுகள், என்னென்ன பிரின்சிபல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். அதில் என்னென்னா நம்ம அது ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனுடைய இப்போ சாங்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. சாங்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது அதில் இது எந்த கிராண்ட்லேருந்து இதை செலவழிக்கிறோம். நீங்கள் சாங்ஷன் அப்ரூவல்லாம் வாங்கியாச்சு, அதை பண்ணுறீங்க. இந்த அமௌண்ட் வந்து the expenditure is debitable to or is the expenditure is met from அப்படின்னு போட்டு கிராண்ட் நம்பர். வருஷம் வருஷம் கிராண்ட் நம்பர் சேமாக இருக்கலாம், மாறவும் செய்யலாம். ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி கிராண்ட்டாக கொடுப்பாங்க. அந்த நம்பரை போடணும். அதுக்கப்புறம் மேஜர் ஹெட்டு, அதுக்கப்புறம் மைனர் ஹெட், ஆப்ஜெக்ட் ஹெட் எல்லாமே வரும். டீட்டெயில் ஹெட் வரைக்கும் எல்லாம் வரும். சரி, இந்த ஏன் இதை போடுறோம்னா கரெக்டாக புக் பண்ணணுங்கிறக்காக. எந்த அப்ராப்ரியேட் செலவழிக்கிறோமோ அதை வந்து ஒரு ஒரு சாங்ஷனையும் தவறாமல் இது எழுதப்பட வேண்டும் அப்படிங்கிறது ரூல் நம்பர் இருபத்தஞ்சி ஒன்று. இருபத்தஞ்சி ரெண்டு வந்து நீங்கள் வந்து செலவுக்கு ப்ரொபோசல் அனுப்புகிறீங்க. ஒரு ப்ரொபோசல் போடுறீங்க, அதில் இவ்வளோ இத்தனை கோடி ஆகும், இத்தனை லட்சம் ஏதோ ஒன்று சொல்லி போடுறீங்க. அப்போது அதுக்கு ஃபண்ட் அலோகேஷன் இருக்கா, அப்ராப்ரேஷன் இருக்கா, ஏற்கனவே இப்போ ஒதுக்கி வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத எழுதணும். இல்லையா, நாங்கள் வந்து ரீ அப்ராப்ரேஷனில் ஆர்இ ஸ்டேஜில் ரிவைஸ் எஸ்டிமேட்ஸ் உங்களுக்கு வந்து ரிவைஸ் எஸ்டிமேட் நார்மலாக பண்ணுறது செப்டம்பர் அக்டோபர் நம்மகிட்ட கேட்டு வின்டர் செஷனில் அது பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஒரு பார்லிமெண்ட் செஷன்லையும் ரீ அப்ராப்ரேஷன் என்ன செய்யலாம். அந்த டிபார்ட்மெண்ட் தேவைன்னா அவங்க மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸை வந்து அணுகணும். இது இவ்வளோ தேவைப்படுதுன்னா அவங்க ஒத்துக்கிட்டு ஒன்ஸ் it is approved, அதுக்கப்புறம் இப்போ பார்லிமெண்ட்டில் அவங்க அடிஷ்னல் அப்ரூவல் ரிவைஸ் எஸ்டிமேட் வாங்குவாங்க. அதனால் அதுக்கு வந்து நமக்கு நார்மலாக டிபார்ட்மெண்ட் ரொட்டீனாக வாங்குறது வந்து அக்டோபர் நவம்பரில் என்ன வாங்குவாங்கன்னா revised estimate for the current year. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கிடுவோம். இப்போ ஏற்கனவே போன அக்டோபரில் பண்ண பட்ஜெட் எஸ்டிமேட் இப்போ நம்ம பட்ஜெட் பாஸ் ஆகிருக்கு, நம்ம யூஸ் பண்ணுவோம் ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து. இப்போது செப்டம்பர் அக்டோபரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குரிய பட்ஜெட் எஸ்டிமேட்டில் ஏதாவது ரிவிஷன் மாற்றம் இருந்தால் கூடுறதோ குறையிறதோ அதை அங்கே முதல் எழுதிட்டு, அப்புறம் இருபத்தஞ்சி இருபத்தாறுக்குரிய பட்ஜெட் எஸ்டிமேட்னு போடுவோம். இது ரொட்டீனாக நார்மலாக நடக்கிற ஸ்ட ஷெட்யூல். இதை தவிர்த்து எப்போது அவசரம் என்றாலும் அப்போவும் ரிவைஸ் எஸ்டிமேட்டுக்கு போகலாம். அந்த டிபார்ட்மெண்ட் தனி, இது எல்லா டிபார்ட்மெண்ட் காமனாக போகிறது. ஸ்பெசிஃபிக்காக யாருக்கு தேவையோ அவங்க வந்து நிதி அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு ஒன்ஸ் அது அப்ரூவ் ஆனவுடனே அவங்க பார்லிமெண்ட்டில் ரீஅப்ராப்ரியேட், அதாவது ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ப்ரொப்போசல் போடையில் இதை சொல்லணும், இது வந்து இந்த இதில் பணம் அலோகேட் ஆகிருக்கு, இதில் போடுறோம்னு சொல்லணும். சொல்லாமல் ப்ரொப்போசல் இருக்கக்கூடாது. செலவு எங்கேருந்து எதுனா செலவழிக்க இந்த ப இந்த பட்ஜெட்டில் இந்த வருஷம் பட்ஜெட்டில் இவ்வளோ ரூபா இது இருக்குது, அதுக்குள்ளே தான் செய்ய போகிறோம்னு. அப்படி இல்லையா நாங்கள் வந்து ரிவைஸ்ட் எஸ்டிமேட் கேட்குறதுக்கு ரெடி பண்ணுறோம் செப்பரேட்டான்னு சொல்லி எழுதி அதுக்கப்புறம் தான் ப்ரொப்போசல் போட முடியும். இது ரூல் நம்பர் இருபத்தஞ்சி ரெண்டு. ரூல் நம்பர் இருபத்தி மூ இருபத்தஞ்சி மூணு அது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சூழ்நிலை, நம்ம ஏற்கனவே கண்டிஜென்சி ஃபண்டை பற்றி ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலைனா கண்டிஜென்சி ஃபண்டை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அப்ரூவல் வாங்கிக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி வரையில் வந்து நீங்கள் ஒரு சாங்ஷன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து சாங்ஷன் கொடுக்க வேண்டியிருக்கு, பட்ஜெட் பணம் இல்லை அப்போது, ஆனால் அப்ரூவ் ஆகிடுச்சு ஃபண்ட், ஏன்னா ஒரு அவசர சூழ்நிலை மேலேருந்தே உத்தரவு வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்ரூவ் ஆகிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த இது வந்து சப்ஜெக்ட் டு, கீழே ஒரு லைன் எழுதணும், the expenditure is subject to funds being communicated in the budget of the year. பட்ஜெட்டோ அல்லது ஆரி ஏதோ ஒன்று அது இருந்தால் தான் அது பண்ண முடியுங்கிறதுக்கு வந்து அப்படின்னா அது ஆக்சுவலாக செலவழிக்க அதுக்கப்புறம் இந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கு தான் இப்போ பண்ணுறோம்னு அர்த்தம். பட்ஜெட்டில் வந்த பிறகு கொடுப்போம் அப்படின்னு அர்த்தம். அப்படி பண்ணிக்கலாம் இதை. இது வந்து இருபத்தஞ்சி, இது எக்ஸப்ஷனல், எல்லா நேரம் இது பண்ண முடியாது. எக்ஸப்ஷனல் சூழ்நிலை இருபத்தஞ்சி மூணு. ஸோ பட்ஜெட்டில் பணம் வாங்குறோம்னு சொல்லிட்டு அது போடுறது அப்படின்னா ministry of finance has in principle அக் அக்ரின்னு அர்த்தம். அவங்க ஒத்துக்கிட்டாங்க, முடிச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் பாஸ் பண்ணுறதுங்கிறது அரசாங்கம் மெஜாரிட்டியில் இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்கு வழி இல்லை. அப்படி இருக்கிறனால நீங்கள் எழுதலாம்னு அர்த்தம். இவ்வளோ வேலை இருக்குது. நம்ம ஒரு சாங்ஷன் போடுறது வந்து பின்னாடி இவ்வளோ வேலை இருக்குது. பாராளுமன்ற செயல்பாடுங்கிறது வந்து நம்ம அரசு நடத்துறதுக்கு முதல் நாள்லேருந்து ஒரு பைசா செலவழிக்கிறனால அங்கே பாஸ் பண்ண பிறகு தான் பண்ண முடியுது. ஏற்கனவே நம்ம பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்கிறேன், அதில் சொல்லியிருக்கிறேன். சரி, responsibility of controlling officer in respect of budget allocation. இப்போ வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டும் ஃபுல்லாக secretary is chief accounting officer. அப்புறம் அதனுடைய attach office head of the department வேறு வேறு யூனிட்டுக்கு அவங்களுக்கும் ஃபுல் பவர் கொடுத்து வச்சுருப்பாங்க, அலோகேட் பண்ணிப்பாங்க. டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்ததை ஹெட் ஆஃப் டிபார்ட்மெண்ட் தனித்தனியாக அலோகேட் பண்ணுவாங்க, அவங்க யூனிட்டு தனித்தனியாக அலோகேட் பண்ணிப்பாங்க. அப்புறம் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் லெவலில் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. என்ன யூனிட்னாலும் சரி அந்தந்த யூனிட்டுக்கு அலோகேட் பண்ணிப்பாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணுறவர் தான் யார் கண்ட்ரோலில் அதை அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அவருடைய பொறுப்பு என்னென்னா, அவர் வந்து அந்த பணம் இப்போ செலவழிக்கிறது வந்து நம்ம அவர் அவர் கண்ட்ரோலில் வச்சுருக்கிற பணம் செலவழிக்கிறது வந்து பட்ஜெட் அலோகேஷனுக்கு மேலே போக விடாமல் பார்த்துக்கிட வேண்டியது அவர் பொறுப்பு. ஒரு பைசா கூட கூட விடாமல் பார்த்துக்கிட்ட அவர் பொறுப்பு. நாங்கள் கவனிக்கலை சொல்ல சொல்ல முடியாது. சரி, இது என்ன செலவு ஒரு என்ன காரியத்துக்காக ஃபண்டு கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தான் நீங்கள் மாற்றி வேறு எதுக்காக வந்தது வேறு எதுக்கு மாற்றிக்கிட்டோம்னு பண்ண முடியாது. அது ரெண்டாவது விஷயம். இது இது வந்து அந்த கண்ட்ரோலிங் ஆஃபீஸருடைய பொறுப்பு. அப்புறம் இந்த செலவு வந்து பொது நன்மையில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி என்ஷூர் பண்ணணும். இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கொஸ்டின் வரும், எல்லா இதையும் எப்படி நீங்கள் நேரடியாக பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கேட்குறீங்கன்னு கேள்வி வருது. நான் ஏற்கனவே T A D A related T A travelling allowance சொல்ல சொல்லும்போது அதை பற்றி பேசியிருந்தேன். என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அரசாங்கம் நடத்துகிறது வந்து Government is by the people, of the people and for the people. அரசாங்கம் வந்து மக்களால், மக்களுக்காக, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய அரசாங்கம். ஸோ அப்போது மக்களுக்காக நடக்கிற அரசாங்கம், அதில் உள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்களுடைய அல்டிமேட் கோல் அப்ஜெக்டிவ் என்னென்னா மக்களுக்கு சேவை செய்வது, மக்களை பாதுகாப்பது, மக்கள் நலனுக்காக இருப்பது. ஸோ இந்த மக்கள் நலன்கிறத வந்து இது இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது. சரி, இப்போது அந்த ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு ஸ்டேஷ்னரி வாங்க வேண்டியிருக்கு, நம்ம பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் எப்படி எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வரும். நீங்கள் வந்து பேப்பரு பென்சில்லாம் வாங்குறது, இதில் என்ன உங்களுக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் வருது? நீ அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ன வேலை செய்கிறாங்களோ அது ஓவராலாக கடைசியில் பார்க்கும்போது மக்களுக்காக தான் செய்கிறாங்க. அந்த வேலையை செய்கிறதுக்கு சில டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி வைக்க வேண்டியிருக்கு. அதுக்கு பேப்பர்ஸ் வேணும். பேப்பர்ஸ் வாங்கலைன்னா நீங்கள் அந்த டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வைக்க முடியாது. அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் வேலை கரெக்டாக செய்ய முடியாது. கரெக்டாக செஞ்சால் தான் அது மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்ய முடியும் அல்டிமேட்டாக. ஸோ இது நேரடியாக மக்களுக்கு பப்ளிக்ன்றதை விட கடைசியில் அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஓவரால் ஒர்க் வந்து இந்த செலவு இந்த செயல்பாடும் சேர்ந்துதான். இப்போ நீங்கள் பேப்பரே இது நேரடியாக பப்ளிக் எதுவும் இல்லைனால இப்போ ஸ்டேஷனரி வாங்க வேண்டாம்னா நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியாது, எந்த டாக்குமெண்ட்டே இஷ்யூ பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஆகிப்போயிடும். ஸோ அதனால் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்க்கு அர்த்தம் என்னென்னா, பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் அந்த ஆர்கனைசேஷன் எதுக்காக உருவாக்கியிருக்காங்களோ அதனுடைய செயல்பாட்டுக்கு தேவையான செயல் எல்லாமே வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தான் அப்படி எடுத்துக்க வேண்டியது. அதனால தான் அந்த வார்த்தையை நான் விளக்கம் கொடுக்குறேன். சரி, அது போக அடிக்குவேட் கண்ட்ரோல் மெக்கானிசம் வச்சுருக்கணும். என்ன கண்ட்ரோல் மெக்கானிசம்? டிபார்ட்மெண்ட்டில் தனக்கு கீழே உள்ளவங்களும் சரி, தன் சைடில் இருக்கவங்களும் சரி, ஏதாவது தப்பு இல்லாதபடிக்கு கவனமாக இருக்கணும். தப்பு வந்துன்னா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. இர்ரெகுலாரிட்டிஸ், அதாவது தவறான முறையில் பணத்தை பயன்படுத்துறது அந்த மாதிரி எதுவும் இல்லை, அதை அப்படி நடத்த விடாமல் பிடிக்கிறதுக்கு ஒரு மெக்கானிசம் வச்சிக்க வேண்டிய பொறுப்பு கண்ட்ரோலிங் ஆஃபீஸர். அதனால தான் என்ன என்னென்ன ரெக்கார்டை ரெ ரெடி பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா அத்தனை இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். யா எப்பப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணால் அது கரெக்டாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி செய்தாலே அது வந்து கரெக்டான மெக்கானிசம். ப்ராப்பராக ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணலன்னா இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ செக் மெக்கானிசம், இந்த மெக்கானிசம்லாம் கரெக்டாக இருக்கணுங்கிறது வந்து இது கண்ட்ரோலிங் ஆஃபீஸருடைய பொறுப்பு. ரூல் நம்பர் இருபத்தி ஆறு. அவருக்கு மட்டும் இல்லை, அவருடைய கீழ்நிலை அதிகாரிகளும் செய்ய வேண்டிய செயல்படுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு உண்டு. அது மாதிரி பொது பணத்தை வேஸ்ட் பண்ணுறதோ, நஷ்டப்படுத்த வைக்கிறதோ, இல்லை வேஸ்ட்டாக செலவழிக்கிறதோ, செலவு செய்யக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லலை, வேஸ்ட்டாக செலவழிக்கக்கூடாது. அதனால தான் நம்ம ஏற்கனவே அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் ஆஃப் ஃபைனான்சியல் ப்ரொப்ரைட்டியில் பேசணும். ஆர்டினரி ப்ரூடன்ஸாக இருக்கிறவங்க எப்படி செய்வாங்களோ, அதாவது கஞ்சத்தனமும் வேண்டாம், பொறுப்பு இல்லாமல் செலவழிக்கிற மாதிரியும் வேண்டாம், ஸ்பெண்ட் த்ரிஃப்ட் ரெண்டும் வேண்டாம், மைசராகவும் வேண்டாம், ஸ்பெண்ட் த்ரிஃப்ட்டும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே பேசணும். அது மாதிரி ஸோ வேஸ்ட்ஃபுல் எக்ஸ்பெண்டிச்சர் தான் இருக்கக்கூடாது. நியாயமான தேவையான செலவுக்கு தடையே இல்லை அரசாங்கத்தில். இது வந்து இது இது இதை என்ஷூர் பண்ண வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா கண்ட்ரோலிங் ஆஃபீஸருக்கு. இது ரூல் நம்பர் இருபத்தாறு. இனி வர்ற வீடியோவில் மீதி உள்ளதைகளையும் பார்ப்போம். நான் சின்ன சின்ன வீடியோ தான் போடுறேன், ஏன்னா உங்களுக்கு இதை பார்க்குற வீடியோ பார்க்குற என்னுடைய நண்பர்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால தான் சின்ன சின்னதாக போடுறேன். வரும் வீடியோவில் மற்றவற்றையும் பார்ப்போம். நன்றி.